அவர் நின்று நினைக்கிறதா ரசுர்லா கூப்பிடுவோம் ரசுலா வந்து அவங்க மட்டும் வர மாட்டாங்க கூட இருக்கிற முக்கியமான ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து தான் வருவாங்க ஒரு அஞ்சு பேருக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்குறோம் அப்படின்னு சொல்லி விட்டு நபிகள் நாயகம் செலவா ஆலயசூலத்தை வந்து அழைச்சிட்டு வர சொல்றாங்க அஞ்சு பேர் கரெக்டா எண்ணி போறாங்க சொன்னேன் அஞ்சு பேர் தானே அஞ்சு பேர் தானே அங்கே ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க அஞ்சு பேரோட போறாங்க இதை ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருந்தார் விளையாடல ரசுர்லா அவர் இருந்து கூப்பிட்றாங்க நம்மளும் சேர்ந்துக்கிருவோம் அவர் கூட சேர்ந்துக்கிட்டு யாராவது அவர் போறாரு ரசூல் தல்லாசனும் பார்க்குறாங்க இது ஒரு அநாகரியமாக இருக்கிறது அவர் என்ன நினைச்சாரு நம்ம ரசுல்லாவோட போன வர்ஜி ராவ போறாங்க ரசுல்லாவோட சேர்ந்து உள்ள போகும்போது வெளி அர்ஜிரா செய்வாங்கன்னு அவ தைரியத்துல போறாங்க ஆனா ரசூல் செல்ல ஆலோசனை அதை பார்க்கல இந்த அநாகரிகத்தை பாக்குறாங்க அந்த வீட்டுக்காரோட நிலையில இருந்து பாக்குறாங்க ஒரு அஞ்சு பேருக்கு செஞ்சு வச்சு மன நிறைவா சாப்பிடணும் செஞ்சிருக்கணும் இது ஒரு ஆளை கண்டு பிரச்சனை இல்ல அது அஞ்சு பேரா இருந்தா இன்னொரு அஞ்சு பேருண்டா என்ன பாதி சாப்பிடுறது கிடைக்கும் இந்த பழக்கம் தப்பு அதுக்காக என்ன பண்றாங்க அவர் மானத்தை வாங்குறாங்க எப்படி வாங்குறாங்க ஆறு பேரும் சேர்ந்த உடனே

எந்த விருந்தா இருந்தாலும் சரி அந்த சுயமரியாதை என்ன செய்யணும் கூப்பிட்டான நமக்கு சோத்துக்கு நம்மளை கூப்பிட்டானா அப்பதான் போகணும் அல்லது ஒரு ஒரு ஆழ்த்து அஞ்சு பேரை வைங்க அப்ப கூட்டிட்டு போலாம் என்னை விருந்து கூப்பிட்டாங்க ஒரு அஞ்சு பேரை கூட்டிட்டு வாங்கிட்டாங்க ஏன் பொறுப்புல தரும்போ நான் கூப்பிட்டா போதும் ஏன்னா உங்களை வந்து ஏன் என்ற அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டாங்கல்ல அஞ்சு பேர் விருந்து நீங்க கூட்டு வாங்கன்னு சொல்லிட்டா நான் ஒரு நாலு பேர் கூட்டிட்டு போகலாம் வீட்டுக்கு வரணும் எனக்கு சொன்னா தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்ல தேவையில்லை அப்படி அந்த அஞ்சு பேரும் சொல்லல ரசூல் சல்லா அலி சொல்லம் அவங்களோட போன அந்த அஞ்சு பேர் நாலு பேர் எங்களுக்கு சொன்னாங்களான்னு கேட்கல ரசுல்லா சொல்லிட்டா ஒரு ஆள் பொறுப்பை படைச்சுட்டா அது அவங்கள அவங்கள கூப்பிட்ட மாதிரி தான் அவங்களை ஆள் முக்கியம் இல்லை அஞ்சு நபர்தான் முக்கியம் அஞ்சுல ஒரு ஆள் நீங்க ஒரு ஆள் மஸ்ட் வரணும் கூட ஒரு நாலு பேர் வரணும்னு சொல்லிட்டாங்கன்னா அப்ப அழைப்பு நீங்க எதிர்பார்க்க வேண்டியது இல்லை எந்த விதமான அழைப்பு இல்லாம நேரடியாகவும் மறைமுகமாகவோ அல்ல மறைமுகமா யாரு வேண்டாலும் திண்டு போங்கன்னு ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க அப்ப போகலாம் விருந்து நாங்க சமைச்சு ஏற்பாடு பண்ணிருக்கிறோம் வர்றது அம்புட்டு பேருக்கும் சாப்பிட நோம்பு கஞ்சி கூப்பிட்ருக்கமாதிரி இன்னும் டேஷன் கொடுத்தா உங்களை கூட்டும் பள்ளியாசலில் நோம்பு கஞ்சி குடிக்கிறோம் உங்களுக்கு தான் ஒருத்தர் இரண்டு டெஸ்ட் கொடுத்து கண்டிப்பாக நீங்கள் நோமை கஞ்சி குடிக்க இது எந்த அழைப்பு பொது அழைப்பு யாரு வந்தாலும் வரலாம் யாரும் வந்து அது கண்ணியத்தை பாதிக்காது எல்லாருக்கும் வரலாம்னு சொல்லி பொது அழைப்பு கொடுக்கப்பட்டு இருந்தால் அது ஓகே அழைப்பு இல்ல ஏன் இவன் வந்தான் அந்த நிலைக்கு ஒரு முஸ்லீம் நடக்கக்கூடாது முஸ்லீமுடைய பண்பாடு எப்படி இருக்கனே விருந்துக்கு போகும் பொழுது அழைச்சிருக்கிறாங்களா என்பதை பார்க்க வேண்டும் இந்த சம்பவம் புகாரியில் ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்றாவது ஹதிசுலையும் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு ஐயாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தொன்னு ஐயா ஹதீஸுகளில் இடம்பெற்றிருக்கிறது அடுத்து என்ன முக்கியமான விஷயம் என்று கேட்டால் ஒரு வீட்டுக்கு நம்ம சாப்பிட போறோம் சாப்பிட போகும்பொழுது இது ஒரு ரொம்ப ஒரு கெட்ட பழக்கம் எல்லாத்தையுமே இருக்கு ரொம்ப நாகரீகம் குறைவாக இருக்கிற காட்சியை பார்க்குறோம் இந்த நாகரீகத்தை வந்து இந்த நூற்றாண்டில் கூட பேண மாட்டேங்கிறாங்க என்ன பே நாகரிகம் என்றால் சாப்பிடும் பொழுது அடுத்தவன் சாப்பாட்டை ஊத்து ஊத்து பார்க்கறது வணக்கங்களா எப்படி சாப்பிடுற நம்ம வேலையை நம்ம வாட்டி பாத்துட்டு இருக்கோம் சாப்பிடும் பொழுது சில பேருக்கு வந்து தங்களை வந்து அடுத்தவங்க பார்த்தா சாப்பிடுறது குச்சமா இருக்கும் சில பேர் அதை பத்தி ஒரு பெருசா எடுத்துக்க மாட்டாங்க சில பேர் எப்படி இருக்கும் கேட்டா நம்ம சாப்பிடுறது வந்து அடுத்த ஆள் பாத்துறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு மன சோர்வு பட்டாங்கன்னா அவங்க ரொம்ப குறைச்சிருவாங்க ஒரு அஞ்சு இட்லி சாப்பிடும் ஒரு இட்லி என்ன செய்வான் கை கழுத்து போயிடுவான் சில ஊர்ல என்ன செய்வாங்க தெரியுமா சாப்பிடுறது வீடியோலாம் எடுப்பாங்க சாப்படுறது வீடியோ எடுத்தா என்ன உலகம் நம்ம போய் சாப்பிட கூட்டிட்டு போயிட்டு நம்ம சாப்பிடுறதே வீடியோல எடுப்பாங்க இது வந்து அல்லாத குரான் என்ன செய்ய பாத்திரங்களை அடுத்தவங்க பாத்திரத்தை பார்த்துட்டே இருக்க கூடாது அப்படின்னு குரான்ல கூட என்ன செய்யறான் அதை கண்டிக்கிறான் நபிகள் நாயகம் வயிற நாள்தான் அல்ல அதாவது அது எப்படி வருதுன்னு கேட்டா ஒரு சம்பவம் நபிகள் நாயகம் செல்லல்லா அலி சொல்லம் அவங்க என்ன செய்யறாங்க கேட்டா ஒரு விருந்து தயார் பண்ணி சகாபாக்களை எல்லாம் கூப்பிடுறாங்க எல்லாரும் வந்துட்டாங்க வந்து என்ன செய்யறாங்க கேட்டா சாப்பிட்டு முடிச்சு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க சாப்பிட போயிருந்தோம் இல்லையா ஒரு வீட்டுக்கு போறோம் விருந்தாளியா போறதுங்கிற விஷயம் வேற விருந்துக்கு அழைச்சி போறதுங்கிற விஷயம் வேற விருந்தாளியா போனா அங்கே தங்குறது அவங்களுக்கு தெரியும் பிள்ளை ஓட்டி எல்லாம் பட்டி படிக்கலாம் தூக்கிட்டு போயிருந்தோம்னா தங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரியும் அவங்க அவங்கள சோத்து கூப்பிடுறாங்க இதுக்கு என்ன அர்த்தம் சோத்து கூப்பிட்டா போறவன் பாய் படுக்கலாம் போவீங்க சோத்து கூப்பிட்டா போய் சோத்துட்டு வந்துடுமா இல்லையா நம்ம சோறு சாப்பிட்டு வெளியே போனா தான் அதுக்கு பிறகு உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது ஒரு வீட்டுல நம்ம சாப்பிட்ட பிறகு சுத்தப்படுத்தணும் அவங்க சாப்பிடாம இருப்பாங்க அவங்க சாப்பிடணும் நம்மள உட்கார்ந்துகிட்டே இருக்கும் பொழுது அந்த இடம் தான் சாப்பிடக்கூடிய இடமா இருக்கு அதையெல்லாம் கவனிக்காம சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துகிட்டே இருக்குதான் பேசிக்கிட்டே இருப்பாங்க எல்லா பஞ்சாயத்து நடக்கும் அது மாதிரி ரசூல்லா வீட்டுல போய் என்ன செய்யறாங்க சகாபாக்கள் சில பேர் விருந்து கூப்பிட்ட உடனே சாப்பிட்டு எத்த ஹத்த சூனு எத்த ஹத்த சூனு உட்கார்ந்து பல வளர்ந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க ரசூல்லாவும் பல மாதிரி சாட காட்டுறாங்க மூஞ்சிக்கு நேரம் சொல்ல மாட்டாங்க அவங்க நம்ம நாகரீகம் பார்க்குற மாதிரி அவங்களும் பார்ப்பாங்க இப்படி வர்றாங்க இப்படி வெளியே போறாங்க மரம் உள்ள வர்றாங்க மரம் வெளியே போறாங்க ரசூல்லா வந்து நம்மளை போ சொல்றாங்களே விளங்கணும்ல உட்கார்ந்து அந்த பேச்சுல வந்து அவங்க இன்வால்மெண்ட் ஆகாம என்ன செய்யறாங்க வெளியே போறாங்க உள்ள வர்றாங்க வெளியே போறாங்க உள்ள வர்றாங்க அப்படின்னு சொல்லி சும்மா எரிஞ்சு இப்ப ஜால நபி சல்லா அலி செல்லம் ஏகரோஜி சும்மா இருக்கு போறாங்க பிந்தி வர்றாங்க போறாங்க பிந்தி வர்றாங்க இப்படியே அவங்க வந்து சிக்னல் கொடுக்கறாங்க போகும் போகுதும் எதாத்த சூன அது உட்காந்து அவங்க மாதிரி பேசிக்கிட்டா இருக்கிறாங்க அதை பத்தி கவனிக்கவே இல்லை ரசூல்லா ஏ வந்து வந்துட்டு போறாங்க எப்படா போவீங்கன்னு கேட்காம நடக்கிறாங்களே இந்த புரியவே இல்லை உடனே அல்ல என்ன பண்ணிட்டான் இதுக்கு ஒரு வசனத்தை இறங்கிட்டான் என்ன இருக்கிறான் யா இவள்ளதின் ஆமனும் நம்பிக்கை கொண்டவர்களே லா ததுகுழு புயூத்தன் நபி நபியுடைய வீடுகள் என்ன செய்யாதீங்க நீங்க நுழையாதீங்க நுழைஞ்சு நுழைந்து இல்லா யூத நடக்கும் அனுமதி கொடுத்தால தவிர என்ன செய்யாதீங்க நீங்க உள்ள போக கூடாது அப்படி போனாலும் அவங்க பாத்திரத்தை ஊத்து பாத்துட்டு இருக்க கூடாது ஒரு வீடு சாப்பிட போனா செய்யக்கூடாது நீ பாத்திரத்தை பாத்துட்டு இருக்க கூடாது அது மாதிரி நீங்க நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்றான் இதா துழித்தும் உங்களை விருந்துக்கு அழைக்கப்படுமையானால் பொதுகுழு நல்லா போங்க பொய்தா தாயும் தும் சாப்பிட்டு முடித்து விட்டீர்களே ஆனால் பந்த சுரு வேகமா சாப்பிட்ட உடனே அவங்க விசாரிச்சுன்னா இருக்கக்கூடாது வேற வேற ஆளுக்கு அடுத்தடுத்த விருந்துக்கள் ஆளுக்கு வருவாங்க ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் வேற விஷயத்துக்கு போனாலும் விருந்து அழைத்து போனோம் சொன்ன என்ன செய்யணும் பாஸ்டா வெளியேறணும் வேகமா வெளியேறணும் சாப்பிட்டோமா அப்புறம் பேச வேண்டியெல்லாம் பிரிந்து பேசிக்கிறோம் அப்படி வெளியே வந்தோம் அல்ல பேசக்கூடிய ஆளை கூட்டிட்டு வெளியே வந்து பேசு ரோட்ல இருந்து அந்த வீட்டுல உட்காந்து பேசணுமா அது மாதிரி செய்யாதீங்க

குறை சொல்லக்கூடாது சாப்பிட்ட உடனே என்ன செஞ்சிருந்தே பாஸ் ஆயிருந்தே பேசிட்டு இருக்க கூடாது சாப்பாட்டு பாத்திரத்தை ஒருத்தர் சாப்பிடறதை ஒத்துக்கிட்டு பாத்துட்டு இருக்க கூடாது இதுகளை உலகத்துல எவனும் சொல்லி தரல இந்த நாகரிகத்தை எல்லாம் சொல்லி தராதுனாலதான் உட்கார்ந்து பேசுமா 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 பேசிட்டே இருப்பானு வீட்டுல உள்ளவங்க நொந்து நூலாய் போனோம் ஏண்டா என்ன விருந்து கூப்பிட்டோம் அந்த மாதிரி இருந்துடக்கூடாது இந்த விருந்து தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து ரசூல் சல்லா இந்து சந்த ஹதீஸ் வந்து இப்ப சொன்ன அந்த ஹதீஸ் வந்து புகாரிகளை இந்த ரூ வீட்டுல உட்காந்து போய் அடுத்து இருப்பாங்கல்ல அந்த ஹரிஸ் வந்து புகாரிகளை நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு